அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். OPS அணி NDA கூட்டணியில்தான் உள்ளது. வைத்தியலிங்கம், நாங்களும் அதிமுக தான். சென்னையில் உள்ள ஒரு நட்சத்திர விடுதியில் அதிமுகவின் தொண்டர்களின் உரிமை மீட்பு குழுவின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்று வருகிறது. இது மாவட்டம் வாரியாக நடைபெற்று வருகிறது. முதல் கட்டமாக வட தமிழகத்தைச் சார்ந்த பத்தொன்பது மாவட்டங்களுக்கு இந்த கூட்டம் நடைபெற்றது. வட தமிழகத்தைச் சார்ந்த பத்தொன்பது மாவட்ட செயலாளர்கள் இதில் கலந்து கொண்டார்கள். இந்த குழுவின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் OPS, பண்ருட்டி ராமச்சந்திரன், வெல்லமண்டி நடராஜன், வைத்தியலிங்கம், ஐயப்பன், மனோஜ் பாண்டியன் போன்றோர்கள் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார்கள். அப்பொழுது கலந்து கொண்ட பல்வேறு மாவட்ட செயலாளர்கள் நாம் தனித்து செயல்பட வேண்டாம், மீண்டும் அதிமுகவில் இணைவோம் என்று கூறியிருந்தார்கள். ஒரு சில மாவட்ட செயலாளர்களோ நாம் தொடர்ந்து அதிமுகவில் இணைய பல்வேறு வாய்ப்புகளை வழங்கிவிட்டோம், எந்த விதமான நிபந்தனையும் இல்லை என்று கூட கூறிவிட்டோம், அதிமுகவில் இணைவதற்காகத்தான் இத்தனை காலமும் பொறுத்திருந்தோம், ஆனால் இதுவரையிலும் எடப்பாடி அவர்கள் ஒரு நியாயமான பதிலை வழங்கவில்லை, அப்படி இருந்தும் பொறுமை காப்பது தேவையற்றது. மேலும் பாரதிய ஜனதா கட்சியை நம்பிக்கொண்டு எத்தனை காலமும் நாம் நமது காலத்தை விரயம் செய்துவிட்டோம். இனிமேலும் பாரதிய ஜனதா கட்சியையோ எடப்பாடியாரையோ நம்ப தேவையில்லை. நாம் தனி அணியாக செயல்படுவோம். நமது கட்சியை பதிவு செய்து நாம் விஜயோடு கூட்டணி அமைத்தால் மிகப்பெரிய வெற்றியை பெறலாம். டெல்டா தென் தமிழகத்தில் தமக்கென ஒரு செல்வாக்கு உள்ளது. தற்பொழுதைய சூழ்நிலையில் கூட நமக்கு பத்து சதவீதத்திற்கு மேற்பட்ட வாக்கு வங்கி உள்ளது. யாரோடு கூட்டணி அமைத்தாலும் இருபதற்கு மேற்பட்ட தொகுதிகளை தருவார்கள். நம்மால் வெற்றி பெற்று ஒரு தனி அதிகாரமாக வளர முடியும். நாம் எதற்காக அவர்களிடம் சென்று கெஞ்சிக் கொண்டிருக்க வேண்டும் என பலர் கேட்டுக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. மேலும் உணவு இடைவேளையின் பொழுது வைத்திலிங்கம் அவர்கள் வெளியே வந்தபோது செய்தியாளர்கள் சூழ்ந்து கொண்டு வைத்திலிங்கத்திடம் கேள்விகளை எழுப்பினார்கள். அப்பொழுது அதிமுக கூட்டணியில் உள்ளீர்களா அல்லது வேறு கட்சியோடு கூட்டணி அமைப்பீர்களா, ஆலோசனை கூட்டத்தில் எந்த மாதிரியான முடிவுகள் எடுக்கப்பட்டது என கேள்வி எழுப்பியிருந்தார்கள். அதற்கு வைத்திலிங்கம் அவர்களோ, நாங்கள் NDA கூட்டணியில்தான் உள்ளோம், நாங்களும் அதிமுக காரர்கள்தான், OPS இல்லாமல் NDA கூட்டணி இல்லை, அது பாரதிய ஜனதா கட்சிக்கே நன்கு தெரியும், எடப்பாடி எதை வேண்டுமென்றாலும் கூறலாம், அதற்கு பதிலளிக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை என்று கூறிவிட்டு சென்றிருந்தார். மேலும் வரும் பதினைந்தாம் தேதி அடுத்த பத்தொன்பது மாவட்டங்களுக்கான மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறும் என அவர்கள் சார்பில் அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த மாவட்ட செயலாளர்கள் அனைவரும் தென் தமிழகத்தைச் சார்ந்தவர்கள். தமிழகத்தில் உள்ள முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கும் மாவட்ட வாரியாக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை நடத்தி அதில் என்ன முடிவு எடுக்கப்படுகிறதோ அந்த முடிவை ஒருமனதாக ஏற்று அதன்படி செயல்படுவது என்று கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும், வட தமிழக மாவட்ட செயலாளர்களிடம் இரு கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டது. ஒன்று அதிமுகவில் இணைவது, மற்றொன்று தனி கட்சியாக செயல்பட்டு தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைப்பது. தென் தமிழகத்தின் மாவட்ட செயலாளர்கள் என்ன கூறுகிறார்கள் என்பதை பொறுத்துத்தான் எங்களது அடுத்த கட்ட நடவடிக்கை இருக்கும் என OPS தரப்பு அறிவித்துள்ளது. அதே சமயத்தில் OPS தரப்பைச் சேர்ந்த பல்வேறு நிர்வாகிகள் தொடர்ந்து மாற்றுக் கட்சியில் இணைந்து வருவதாக சொல்லப்படுகிறது. ஒரு சிலர் தங்களது தாய் கழகமான அதிமுகவிலேயே இணைந்து வருகிறார்கள். OPS தொடர்ந்து அவர்களுக்கு எந்தவிதமான பதிலையும் அளிக்காமல் மௌனம் காத்து வருகிறார். மேலும் எடப்பாடியாரின் விருப்பமும் அதுதான் என்று கூறப்பட்டு வருகிறது. ஓபிஎஸ்ஐ தனிமைப்படுத்த வேண்டும், OPS அணியில் உள்ள அனைவரையும் மீண்டும் அதிமுகவில் இணைய வைக்க வேண்டும் என்பதுதான் அவரது திட்டமாக இருந்து வருகிறது. அதன் தொடர்ச்சியாகத்தான் பல்வேறு மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், முக்கிய நிர்வாகிகள் என பலரும் அதிமுகவிற்கு இழுக்கப்பட்டு வருகிறார்கள். பலர் அதிமுகவில் இணைந்து விட்டார்கள். மேலும் சிலர் தேர்தல் நெருங்கும் சமயத்தில் அதிமுகவில் இணைவார்கள். தேர்தல் நெருங்கும் சமயத்தில் வந்தால் அவர்களுக்கு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படும் என பலர் கருதுகிறார்கள். முன்னமே சென்று இணைந்து விட்டால் நம்மை கண்டுகொள்ளாமல் விட்டு விடுவார்கள். தேர்தல் நெருங்கும் சமயத்தில் இணைந்தால் நமக்கான வாய்ஸ் அதிகமாகும். அதை பயன்படுத்தி சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட சீட்டை பெற்றுவிடலாம் என அவர்கள் கருதுவதாகவும், தேர்தல் நெருங்கும் சமயத்தில் OPS அணியில் உள்ள பலர் மீண்டும் அதிமுகவில் இணைவார்கள் என்றும் கூறப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் வைத்திலிங்கம் அவர்களோ தாங்கள் அதிமுக கூட்டணியில்தான் உள்ளோம், அதிமுக கூட்டணியிலிருந்து எங்களை வெளியேற்ற முடியாது என்று கூறியிருப்பது மிகப்பெரிய பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. நன்றி.